இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ராதிகா காலையில் உப்புமா செய்து கோபிக்கு கொடுக்கிறார். இதனால் வந்து உடம்பு சரியில்லாதவனுக்கு இந்த சாப்பாடு யார் கொடுப்பா என்று ஈஸ்வரி வந்து சத்தம் போடுகிறார். ஆனாலும் வந்து கோபி வேறு வழி இல்லாமல் சாப்பிடுகிறார். இது பிடிக்காமல் ஈஸ்வரி வந்து எழுந்து சென்று விடுகிறார். இதை பார்த்து ராதிகாவும் பாக்கியாவும் சிரிக்கிறார்கள். அதன் பின்பு வந்து ராதிகா ஆபீஸுக்கு செல்கிறார். போகும்போது கவனமாக இருக்கணும், மாறும் மாத்திரைகளை வந்து ஒழுங்காக வந்து போடுமாறும் கோபிக்கு வந்து சொல்லிட்டு செல்கிறார். இதை தொடர்ந்து வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கிளம்ப அங்கிருந்த இனியா வந்து நீ செய்கிற ஒன்றுமே எனக்கு பிடிக்கல, ராதிகாவை வந்து வீட்டை விட்டு போக சொல்லுமாறு சொல்கிறார். ஆனால் வந்து நான் அவரை கூட்டிட்டு வரவில்லை, நான் அவரை கல்யாணம் பண்ணவில்லை, எல்லாம் வந்து உங்கள் அப்பா செய்தது தானே, அதை பற்றி உங்கள் அப்பா கிட்டேயே வந்து பேசு என்று பாக்கியா வந்து சொல்லிவிட்டு செல்கிறார். இதனால் வந்து இனியாவும் வந்து கோபியிடம் பேசுவதற்காக வந்து செல்கிறார். ஆனால் வந்து அங்கு கோபி எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகளையும் அவரால் வந்து முன்பு போல வந்து செயல்பட முடியவில்லை. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் பயமாக இருக்கிறது என்று இனியாவிடம் வந்து பேசியதையும் அதை வைத்து வந்து அவர் எதுவுமே பேசாமல் மீண்டும் வந்து விடுகிறார். இந்த விஷயத்தை வந்து ஈஸ்வரியிடம் சொல்ல, நானும் வந்து கோபியின் உடல் நிலையை பார்த்து தான் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறார், கூடிய சீக்கிரம் எல்லாம் வந்து சரியாகி வரும், அது வரைக்கும் வந்து கோபியிடம் வந்து பேச வேணாம் என்று இனியாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுகிறார். இறுதியாக வந்து மதிய சாப்பாட்டிற்கு கோபியை ஈஸ்வரி வந்து அழைக்க ராதிகா அவருக்கு லெமன் ரைஸ் வந்து செய்து வைத்திருக்கின்றார். ஆனால் வந்து பாக்கியா விதம் விதமாக சமைத்து வைத்த அந்த சாப்பாட்டை கோபிக்கு எடுத்து போடும்போது அந்த நேரத்தில் வந்து பாக்கியா வந்து என்ன செய்கிறீங்க என்று கேட்கிறார். மேலும் அவர் வந்து தங்குவதற்கு வாடகை தான் வாங்குகிறார், சமைத்து போட எல்லாம் முடியாது, நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு செல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.